இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, அன்பே கடவுள் என்று அழகாக கற்பிதம் செய்துவிட்டு ஆட்சி பீடங்களையும் அதிகார மையங்களையும் முதன்மைப்படுத்துகிற திரு அவை ஆண்டவனின் திரு அவையாக இருக்க முடியாது. அன்பே கடவுள் என்று அழகாக போதித்துவிட்டு ஆட்சி பீடங்களையும் அதிகார மையங்களையும் மூலதனமாக கொண்டு இயங்குகிற திரு அவை ஆண்டவனினுடைய திரு அவையாக இருக்க முடியாது. ஆண்டவன் அன்பானவன் என்று அழகாக கற்பிதம் செய்துவிட்டு ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் என்று அழகாக பாடிவிட்டு ஜாதிக்கொரு கல்லறை, ஜாதிக்கொரு கோவில், ஜாதிக்கொரு பதவி என்று இயங்குகிற திரு அவை ஆண்டவரினுடைய திரு அவையாக இருக்க முடியாது. ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் என்று அழகாக பாடல் பாடிவிட்டு ஜாதிக்கொரு கல்லறை, ஜாதிக்கொரு கோவில், ஜாதிக்கொரு பதவி என்று இயங்குகிற திரு அவை ஆண்டவனினுடைய திரு அவையாக இருக்க முடியாது. பணி செய்து கிடப்பதே சீடத்துவம் என்று அழகாக கற்பிதம் செய்துவிட்டு பணி செய்வதற்கே தலைமைத்துவம் என்று சொல்லிவிட்டு பதவிகளையும் பட்டங்களையும் முன்வைத்து நகருகிற திரு அவை ஆண்டவனுடைய திரு அவையாக இருக்க முடியாது. சேவை செய்வதற்கே வந்திருக்கிறோம், தொண்டு ஆற்றுவதற்கே தலைமைத்துவம் தரப்பட்டிருக்கிறது என்று அழகாக எழுதி வைத்துவிட்டு பதவிகளையும் பட்டங்களையும் செல்வங்களையும் சொத்துகளையும் முன்வைத்து நகருகிற திரு அவை ஆண்டவரினுடைய திரு அவையாக இருக்க முடியாது. பங்கு பேரவை என்று பங்கினை பங்கு போட்டு பிரிக்கிற கருவியாக மாறியிருக்கிறது. பங்கு அருட்பணி பேரவை பங்கினை கூறு போட்டு பிரிக்கிற அவலக்கருவியாக மாறியிருக்கிறது. அன்பியங்கள் எல்லாம் அரசியல் களங்களாய் மாறியிருக்கிறது. பக்த சபைகள் எல்லாம் போட்டி குழுக்களாய் மாறியிருக்கிறது. திருத்தூது கழகங்கள் போர் மையங்களாய் மாறியிருக்கிறது. இந்த அவலச்சூழல்கள் களையப்படவும் ஆண்டவனினுடைய திரு அவையாக ஆதி திரு அவையை முன்மாதிரியாக கொண்டு நம்முடைய திரு அவை வாழ்வை வென்றெடுக்கவும் இன்றைய நாள் நம்மை மிக சிறப்பாக அழைக்கிறது. அன்பிற்கினியவர்களே, 17ஆம் நூற்றாண்டில் டுகோபோஸ் என்கிற ஒரு இனம் ரஷ்ய தேசத்தினுடைய தெற்கு பகுதியில் வாழ்ந்து வந்தது.
ஆதிவாசிகள், காட்டு மிராண்டிகள், படிப்பறிவற்றவர்கள், ஒருவேளை வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், நாகரிகம் என்னவென்று அறியாதவர்கள், கலாச்சாரம் என்னவென்று தெரியாதவர்கள், ஆதிவாசிகள், கலாச்சாரம் தெரியாத மக்கள், கல்வியறிவு அற்றவர்கள் என்று எந்த உலகம் அவர்களை உற்று பார்த்ததோ அந்த உலகம் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுவதற்கும் இந்த மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளுவதற்கும் ஒரு வாழ்வு பாடத்தை இந்த சமூகம் நமக்கு விட்டு செல்லுகிறது. ஆதிவாசிகள், காட்டு மிராண்டிகள், படிப்பறிவற்றவர்கள், நாகரிகம் தெரியாதவர்கள், கலாச்சாரத்தில் பின்தங்கியவர்கள், ஆடையில் முன்னேறாதவர்கள், ஆளுமையில் முன்னேறாதவர்கள் என்று யாரை இந்த உலகம் ஒரு காலத்தில் முத்திரை குத்தி வைத்திருந்ததோ, தீர்ப்பு எழுதி அவர்களை சிறையில் அடைத்ததோ, அந்த மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளுவதற்கும் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுவதற்கும் நிறைய வாழ்வு பாடங்கள் இன்று இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இவரிடமிருந்து என்ன கற்றுக்கொள்ள முடியும்? ஆலயம் இவர்களுக்கு கிடையாது, ஆண்டவனினுடைய பெயர் இவர்களுக்கு தெரியாது, ஆலயத்தில் ஆன்மீக புத்தகங்கள் கிடையாது, ஆண்டவனுக்கான வழிபாடுகள் கிடையாது. இந்த சமூகம் இவை எதையும் பெற்றிருக்கவில்லை. ஆனால் நிறைவான அமைதியை இது பெற்றிருந்தது. ஆலயம் இல்லை, ஆண்டவன் இல்லை, ஆன்மீக நூல்கள் இல்லை, ஆலயத்தில் வழிபாடுகள் இல்லை. ஆனால் அமைதியை மட்டும் நிறையவே பெற்றுக் கொண்டிருந்தது அந்த சமூகம். அன்பிற்கினியவர்களே, பள்ளிக்கூடங்கள் இல்லை, பயிற்சி சாலைகள் இல்லை, பல்கலைக்கழகங்கள் இல்லை. ஆனால் ஆளுமையிலும் ஒழுக்கத்திலும் பண்பாட்டிலும் இந்த மக்கள் நிறையவே சிறந்து விளங்கினார்கள். ஒரு தனி மனிதனினுடைய உடல்தான் கடவுளுக்கான கோவில் என்று உறுதிபட சொன்னார்கள். எந்த மனிதன் மனதை அன்பினாலும் கருணையினாலும் நிரப்பி வைத்திருக்கிறானோ அந்த மனிதன்தான் ஆளுமையில் முதிர்ச்சி பெற்றவன் என்று வெளிப்படையாகவே சொன்னார்கள், வெளிப்படையாக நம்பினார்கள். எனவே மனிதன் ஆலயம் என்றும் அவனுடைய மனதிற்குள் அன்பும் கருணையும் குடியிருக்கிற போது ஆளுமையில் அவன் முதிர்ச்சி அடைகிறான் என்றும் அந்த சமூகம் நிறைவாகவே நம்பியது. அன்பிற்கினியவர்களே, ஒரு சில பொருட்களை அவர்கள் கோடி கொடுத்தாலும் விற்பதில்லை, தண்ணீரை அவர்கள் விற்பதில்லை, கல்வியை அவர்கள் விற்பதில்லை, மருத்துவத்தை மருந்துகளை அவர்கள் விற்பதில்லை.
தண்ணீரை, ரொட்டி துண்டை, விளைபொருட்களை ஒருபோதும் அவர்கள் விற்பதில்லை. காசு கொடுத்து அவற்றை வாங்க முடியாது. அவர்களிடமிருந்து இலவசமாக கேளுங்கள், கை நிறைய நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே கல்வியையும் மருத்துவத்தையும் விளைபொருளையும் தண்ணீரையும் உணவுப் பொருளையும் இலவசமாகவே கொடுத்து பண்ட பரிமாற்று முறையை தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு ஒரு வியாபார சமூகமாக அது வளர்ந்திருந்தது. அன்பிற்கினியவர்களே, அவர்கள் பால் குடிப்பதில்லை, முட்டையை உண்பதில்லை, இறைச்சியை அவர்கள் உண்பதில்லை. இவற்றையெல்லாம் விலக்கி வைத்திருந்தார்கள். வாழ்வுக்கான கொள்கை எது என்று கேட்டபோது அகிம்சைதான் எங்களுக்கான கொள்கை என்று சொன்னார்கள். எந்த மனிதன் எவ்வளவு வலிகளை பொறுத்து கொள்ளுகிறானோ, எவ்வளவு வலிகளை ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவ்வளவு வல்லமை நிறைந்தவனாக அவன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். இவர்களை இராணுவத்தில் சேர்ப்பதற்காக அந்த நாட்டு அரசாங்கம் முயற்சி செய்கிறது. வலுக்கட்டாயமாக அவர்களை போர்க்களத்திற்கு அழைத்து செல்ல முயற்சி செய்கிறது. மறுத்து விடுகிறார்கள். அகிம்சையை முன்னெடுத்து அமைதி வழியில் போராடுகிறார்கள். ஒவ்வொரு இளைஞனுக்கும் 300 கசையடிகள் கொடுக்கப்பட்டது. அந்த 300 கசையடிகளையும் இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார்கள். அதோடு மட்டுமல்ல, எவனொருவன் தங்களை கசையால் அடித்தானோ அந்த மனிதனை நோக்கி சொன்னார்கள், கஷ்டப்பட்டு விடாதே, உணவு இருக்கிறது உனக்காக தயாரித்து வைத்திருக்கிறோம், நன்றாக சாப்பிடு, சாப்பிட்டு முடித்த பின் உடலிலே தெம்பு பிறக்கும், வலு பிறக்கும், அதற்கு பின் நிறையவை எங்களை அடைத்துக் கொள்ளலாம், அடித்துக் கொள்ளலாம், வதைத்துக் கொள்ளலாம் என்று அவ்வளவு எளிதாக ஒரு உன்னதமான பாடத்தை, உயர்வான வேதத்தை இந்த உலகிற்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அன்பிற்கினியவர்களே, பசி பட்டினி என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. ஒரு உயிர் கூட அந்த இடத்தில், அந்த சமூகத்தில் பசியாலும் பட்டினியாலும் செத்து போனதில்லை. சாதி மத பேதங்கள் அங்கே இல்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு அவர்களிடத்தில் இல்லை. எல்லாம் அவர்களுக்குள் பொதுவாகவே இருந்தது. கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள் அந்த சமூகத்தில் அரங்கேறவில்லை இதுவரை. அன்பிற்கினியவர்களே, 12,000 குடும்பங்கள் தான் இந்த டுகோபோஸ் என்கிற அமைப்பை உருவாக்கினார்கள். அவ்வளவு சிறப்பாக ஆதி திருச்சபை வாழ்ந்த அதே உறவு சமூகத்தை, அதே அன்பு சமூகத்தை அவர்கள் கட்டி எழுப்பினார்கள். ஆனால் அந்த நூற்றாண்டு அவர்களை அங்கீகரிக்கவில்லை, அவர்களினுடைய உண்மை தன்மையை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் காலங்கள் கடந்து சென்ற பிறகு இந்த மக்களினுடைய பெருமையை, இந்த மக்களினுடைய அருமையை, இந்த மக்களினுடைய உண்மைத்தன்மையை கிறிஸ்துவை தெரியாத இவர்கள் கிறிஸ்தவத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவினுடைய சீடர்களாக திருமுழுக்கு பெறாத இவர்கள் கிறிஸ்துவின் சீடத்துவத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரு அவையாக கட்டியெழுப்பப்படாத இவர்கள் உண்மையான திரு அவையாக, தல திரு அவையாக, ஆதி திரு அவையாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள் என்பதை மட்டும் வரலாறு இன்று பெருமிதத்தோடும் கண்ணியத்தோடும் நிறைவாகவே பதிவு செய்கிறது. அன்பிற்கினியவர்களே, நம்முடைய பங்கு சமூகம் தொடங்கி எவ்வளவு வருஷம் இருக்கும்? ஒரு வருஷம் இருக்கும் இல்லையா? இந்த பங்கு சமூகம் ஒன்றிணைந்து ஆலயம் எழுப்பி வழிபாடுகள் நடத்தி திருவிழாக்கள் நடத்தி 100 ஆண்டுகள் கடந்திருக்க முடியும். இவ்வளவு ஆண்டுகளை கடந்திருக்கிறோம், இவ்வளவு பெரிய பாரம்பரியத்தை சுமந்திருக்கிறோம், நமக்கான ஒரு பெருமையை அழகாக சூடியிருக்கிறோம். ஆனால் ஆதி திரு அவையாக இறைவன் நிறுவிய, ஆண்டவர் இயேசு நிறுவிய ஒரு ஆதி திரு அவை உணர்வை இது நமக்குள் வளர்த்திருக்கிறோமா என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, அதே ஒற்றுமை, அதே இறைவேண்டல், அதே பகிர்வு, அதே மன்னிப்பும், அதே விட்டு கொடுக்கிற தன்மை, அதிகாரத்திற்கு ஆசைப்படாத ஒரு தன்மை, பதவிகளுக்கு பேராசை உணர்வுகளை வளர்த்து கொள்ளாத ஒரு மனநிலை இது நமக்கு இருக்கிறதா என சிந்தித்து பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை ஒரே திரு அவையாக கட்டி எழுப்ப வேண்டும் என்று ஆசைப்பட்டார். யாக்கோபுக்கு எத்தனை பிள்ளைங்க? யாக்கோபுக்கு எத்தனை பிள்ளைங்க? 100? 12 பிள்ளைங்க. இந்த 12 பிள்ளைகளை வைத்துத்தான் தனக்கான ஒரு திரு அவையை, தனக்கான இறைகுலத்தை அவர் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனா அந்த சமூகம் ஒற்றுமையா இருந்ததா? அவங்க உண்மையிலே ஒற்றுமையா இருந்தாங்களா? அவங்க ஒற்றுமையா இருந்தாங்க. இது ரெண்டும் 12 பேர் சொன்னீங்க, அப்படிதான்? இவங்க ஒரு தாய் மக்களா இருதாய் மக்களா? ஒரு தாய் மக்களா இருதாய் மக்களா? எத்தனை தாய்? 2 தாய். ராக்கேல், லேயா அப்படின்னு 2 தாய்களுக்கு பிறந்த குழந்தை. அப்பா ஒரே ஆளு, தாய் 2 பேர். அவங்களுக்கு இடையிலேயே பயங்கர பிரச்சனை. ஒரே தகப்பன், 2 தாய்கள். பிள்ளைகள் அடிக்கடி அவர்களுக்கிடையே சண்டையிட்டுக் கொண்டார்கள். சொத்தை பற்றிய பிரச்சனை வருகிறது, கால்நடைகளை பற்றிய பிரச்சனை உருவாகிறது. ஆயினும் ஆண்டவர் ஒரு அரசனை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். முதல் அரசன் யார்? முதல் அரசன் யார்? சவுல். அவன் எந்த குலத்தை சார்ந்தவன்?
எந்த குலம்? பெஞ்சமின் குலம். சூப்பர், அவ்வளவு அறிவாளிகளா இருக்கிறீங்களே. பெஞ்சமின் குலத்தை சார்ந்தவர். அடுத்த அரசர் யார்? தாவீது. அவர் எந்த குலத்தை சார்ந்தவர்? யூத குலத்தை சார்ந்தவர். இரண்டு குழுக்களும் இரண்டு குழுமமும் சண்டையிட்டுக் கொள்ளுகிறது. பெஞ்சமினும் யூதா குழுமமும் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்ளுகிறது. எனவேதான் சவுலும் இந்த தாவீதும் அடிக்கடி மோத வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. எப்படியாவது சவுல் இந்த தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறான். ஒரே தாய்க்கு பிறந்தவர்கள், ஒரே கருவறையில் இரண்டு கருவறைக்குள் வளர்க்கப்பட்டவர்கள் சிதறுண்டு போனார்கள், சிதைந்து கிடந்தார்கள், சின்னாபின்னமான ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அன்பிற்கினியவர்களே, இனி அரசன் உருவாகியாச்சு. ஒற்றை அரசன் தாவீது உருவாகி விட்டான். அவனுக்கு பிறகு சாலமோன் வருகிறான். சாலமோனுக்கு பிறகு இந்த 12 குலங்களும் இரண்டு பெரும் குழுக்களாக பிரிகிறது. 10 குழுக்கள் இணைந்து ஒரு சமூகத்தை உருவாக்குகிறார்கள். 2 குழுக்கள் இணைந்து இன்னொரு நாட்டை உருவாக்குகிறார்கள். எனவே இரண்டு தேசங்களாக அவர்கள் பிரிகிறார்கள். 10 குழுக்கள் ஒரு அணியாக இணைகிறார்கள். 2 குழுமங்கள் இன்னும் ஒரு அணியாக சேருகிறார்கள். எனவே இஸ்ரேல் என்றும் யூதா என்றும் இவர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். நாடு ரெண்டு பட்டு போனது. ஒரு நாட்டுக்கு பேர் என்ன? இஸ்ரேல். இன்னொரு நாடு என்ன? யூதா. ரெண்டுமா பிரிஞ்சாச்சு. ரெண்டு நாடுனா ரெண்டு அரசர் இருக்கணும் தானே. இஸ்ரேல் மக்களுடைய அரசர் யாரு? யாரு? நான் திருப்பி கேட்பேன். இஸ்ரேல் மக்களுடைய அரசர் யாரு? இப்போ 12 பேரும் ரெண்டு குழுக்களா பிரிஞ்சுட்டாங்க, ரெண்டு தேசங்களா பிரிஞ்சுட்டாங்க. ஒரு சைடு யார் இருக்கிறா? ஜெரோபோவாம். சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. ஜெரோபோவாம். உங்க ஃபாதர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், உங்க ஃபாதர் இந்த கேள்வி திருப்பி கேட்பாங்க, சரியா? ஜெரோபோவாம். அடுத்தது இன்னொரு நாடு இருந்துச்சுல, யூதா. அதுக்கு யார் அரசர்? ரெகோபோவாம். சரியா? அப்போ 12 குழுக்கள் இரண்டு பெரும் தேசங்களாக பிரிகிறார்கள். அங்கே ஒரு அரசன், இங்கே ஒரு அரசன். குழுக்கள் உருவாகிறது. குழுக்கள் உருவானது என்றாலே சண்டைகள் உருவாகும். அன்பிற்கினியவர்களே, ஒரு திரு அவை ஒரே குலத்தை ஒரே இனத்தை தனக்கான மக்களை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட இறைவன் இந்த 12 குலங்களையும் ஒன்று சேர்த்து தன்னுடைய மக்கள், தன்னுடைய மக்கள், தன்னுடைய மக்கள் என்று சொல்லிக்கொண்டு பெருமைப்பட்ட கடவுள் இந்த இரண்டும் இரண்டு குழுக்களாக பிரிந்து இரண்டு தேசங்களாக சிதைப்பட்டு போன போது ஆண்டவனினுடைய திரு அவை இரண்டாக பிரிந்தது. அன்பிற்கினியவர்களே, எனவே இந்த கட்சி அரசியல், இந்த குழு அரசியல், இந்த போட்டி மனப்பான்மை பழைய காலம் தொட்டே இருந்து வருகிறது. ஆண்டவன் தோற்று போன இடம் அதுவாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஆண்டவனுக்கு அழகானதொரு ஆசை இருந்தது. இந்த 12 குலங்களையும் சேர்த்து அதனுடைய மக்களை சேர்த்து ஒற்றை திரு அவையை, ஒரே மக்களினத்தை, எனக்கான இறைகுலத்தை உருவாக்குவேன் என்று ஆண்டவன் யோசித்த அந்த ஆசையும் அந்த கனவும் பொய்த்து போன இடம் அன்பிற்கினியவர்களே. அதற்கு பிறகு இரண்டு நாடுகளும் தங்களுக்கென்று ஆலயத்தை உருவாக்குகிறார்கள், போலி தெய்வங்களை உருவாக்குகிறார்கள். அந்த நாடு சிதைபட்டு போனது. இன்று வரை அது ஒட்டி நிற்கவில்லை அன்பிற்கினியவர்களை. அதை ஒட்ட வைப்பதற்கு வழிகள் இதுவரைக்கும் திறக்கப்படவில்லை. அன்பிற்கினியவர்களை, இது நாம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய பங்கு சமூகம் ஒரு ஆதித்திருவையாக இருப்பதற்கு என்ன குறைவாக இருக்கிறது என்று யோசித்து பார்ப்போம். ஒருவேளை இந்த ஆசாரி பள்ளம் பங்கு திரு அவை ஒற்றை திரு அவையாக, ஒரே இனமாக ஒன்றுபட்டு நிற்பதற்கு எது நம்மை பிரித்து போட்டிருக்கிறது என சிந்தித்து பார்ப்போம். ஒரே கடவுளை நம்புகிறோம், ஒரே ஆலயத்தில் வழிபடுகிறோம், ஒரே கிண்ணத்திலிருந்து பருகுகிறோம், ஒரே அப்பத்தை உண்ணுகிறோம். ஒற்றுமையாக இணைந்து நிற்பதற்கு எது நம்மை தடுக்கிறது என யோசித்து பார்ப்போம். பங்கு அருட்பணி பேரவை தேர்தல் வரட்டும், எப்படி இருக்கும்? பங்கு போர்க்களமாக மாறியிருக்கும். அதுவரை நண்பன் என்றும் மாமன் மச்சான் என்றும் சொல்லிக் கொண்டவர்கள், ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஒரே தெருவை சார்ந்தவர்கள், ஒரே அன்பியத்தை சார்ந்தவர்கள் போட்டியினுடைய தலைவர்களாக நியமிக்கப்பட்டு இந்த பங்கு சமூகம் பல குழுக்களாக பிரிந்து படக்கும். அன்பிற்கினியவர்களே, ஆண்டவன் தோற்று போகிற தருணம் அது. நீங்கள் வழிபடுகிற இந்த நற்கருணை ஆண்டவர் தோற்று போகிற தருணம் அது. ஒற்றை தூதனை நம்முடைய காவலராக பெற்றிருக்கிறோம். அவருக்கு கீழே வாழுகிற நாம் ஒற்றை குழுவாக இணைந்திருப்பது தானே, ஒரே சமூகமாக இணைந்திருப்பது தானே, ஒரே திரு அவையாக ஒன்றிணைந்து வளருவது தானே இந்த தூயவருக்கு நாம் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்க முடியும். ஒரு காவலன் நம்மை பாதுகாக்கிற பொழுது, ஒரு காவல் தெய்வம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிற போது ஒற்றை திரு அவையாக இணைந்து பயணிப்பதற்கு எது நமக்கு தடையாக இருக்கிறது என சிந்தித்து பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, ஆதி திரு அவை ஆண்டவர் இயேசுவினுடைய காலத்திற்கு பிறகு, உயிர்ப்பிற்கு பிறகு அழகாக கட்டி எழுப்பப்படுகிறது. ஒற்றை திரு அவையாகத்தான் அது இருந்தது. ஆனால் மக்களினுடைய அரசியல் உள்ளே சென்று புகுகிறது, பண ஆசை வருகிறது, சொத்து ஆசை வருகிறது, பதவி ஆசை வருகிறது. எனவே அதற்கு பிறகு அந்த ஒற்றை திருச்சபை பிரிந்து போனது. அன்பிற்கினியவர்களே, சட்டத்தை தூக்கி பிடித்தவர்கள் திருச்சபையை பிரித்து போட்டார்கள். விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்று ஒரு சாரார் எழுந்து நிற்க, விருத்த சேதனம் தேவையில்லை என்று இரண்டு குழுவாக அது பிரிகிறது. முதல் பிரிவினை அங்கே ஆரம்பமானது. அன்பிற்கினியவர்களே, விருத்த சேதனம் செய்ய வேண்டுமா செய்ய வேண்டாமா என்கிற கேள்வியோடு தொடங்கிய திரு அவை இரண்டாக பிரிந்துதான் போனது. ஆயினும் எருசலேம் திருச்சங்கம் ஒன்று கூட்டப்படுகிறது, உரையாடல் நடத்தப்படுகிறது, ஒற்றை கருத்தை முன்மொழிகிறார்கள். திருச்சபை மீண்டும் இணைந்து பயணிக்க ஆரம்பித்தது. அன்பிற்கினியவர்களே, திருத்தூதர்கள் பல இடங்களுக்கு செல்லுகிறார்கள், நற்செய்தியை பறைசாற்றுகிறார்கள். யார் பெரியவர், எந்த கிறிஸ்து பெரியவர் என்கிற போட்டி அங்கே உருவாகிறது. பவுல் அறிவிக்கிற கிறிஸ்து உயர்ந்தவரா அல்லது அப்பல்லோ அறிவிக்கிற கிறிஸ்து உயர்ந்தவரா, யார் உயர்ந்த கிறிஸ்தவர்கள் என்கிற போட்டி அங்கே வருகிறது. அப்பொழுது திருத்தூதர்கள் இயல்பாக சொல்லுகிறார்கள், நான் விதை போட்டேன், அப்பல்லோ நீர்ப்பாய்ச்சினார், திருச்சபையை வளர்த்தவர் ஆண்டவர் இயேசு என்றும் ஆண்டவரினுடைய வல்லமை என்றும் அவர்கள் ஒய்யாரமாக நின்று முழங்கினார்கள். அன்பிற்கினியவர்களே, எனவே ஒரு திரு அவை ஆதி திரு அவையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒன்றுபட்ட திரு அவையாக இருக்க வேண்டும், ஒருங்கிணைந்து சிந்திக்கிற திரு அவையாக இருக்க வேண்டும். உரையாடல் வழியாக வேற்றுமைகளை களைந்து விடுகிற, வேறுபாடுகளை களைந்து விடுகிற, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பாகுபாடுகளை களைந்து விடுகிற ஒரு உயர்வான திருச்சபையை நோக்கி அது பயணித்தாக வேண்டும். அதற்கான அருள் வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.